உங்கள் பேர்?
அன்பு.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
டால்மியாவில்.
எந்த நாட்டு போகிறீங்க?
Saudi Arabia.
என்ன ஜாபுக்கு போகிறீங்க?
Electrical technician.
என்ன குவாலிஃபிகேஷன்?
Triple A.
என்ன சம்பளம்?
ஆயிரத்தி அறநூற்றம்பது இந்தியா மதிப்புக்கு வந்து முப்பத்தெட்டாயிரம்.
என்ன வயசாகுது உங்களுக்கு?
இருபத்தி மூணு.
என்ன விசாவில் போகிறீங்க?
எம்ப்ளாயி விசாவில்.
எத்தனை வருஷம் contract period?
Two years contract.
உங்களுக்கு என்னைக்கு ஃப்ளைட்டு?
ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
ட்ரைனிங் எப்படி இருந்துச்சுப்பா?
ட்ரைனிங் வந்து இன்டர்வியூ சொல்லியிருந்தாங்க. ஒரு நாளுக்கு முன்னாடியே வந்து ட்ரைனிங்கை வந்து கொடுத்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
எப்படி எப்படி பேசணும், எப்படி எப்படி பேசணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுத்தாங்க. இங்கிலீஷு நாலேஜ் இந்த மாதிரிலாம் பேச சொல்லி சொன்னாங்க இன்டர்வியூவில். அது மாதிரி அவங்க சொன்ன மாதிரியே நான் வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணியிருந்தேன். அட்டன் பண்ணதுக்கு அவங்க வந்து இது மாதிரி ஓகே குட் இந்த மாதிரி சொன்னாங்க. இது மாதிரி அட்டன் செலக்ட் ஆனதுக்கப்புறம் இது மாதிரி சேலரி வந்து சொன்னாங்க. சொல்லி ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. கங்க்ராச்சுலேஷன்பா அப்படின்ட்டு சொல்லி இந்த மாதிரி சொன்னாங்க சார்.
சரி, ஓகேம்மா, தேங்க்யூம்மா.
Thank you.